ஸ்டாலின் இல்லாம வராரு, தெருவில் நிற்க விட்டாரு எங்களை. நான் திட்டல, நீ சொன்ன பாட்டு தான் நாங்கள் சொல்கிறோம்.
நாளைக்கு எங்களோட நிலைமை என்ன ஆகும்?
நாங்கள் கழிய மாட்டோம், நாங்கள் எங்கேயோ போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். நாங்கள் அங்கே போராட்டம் தொடர்ந்து தான் இருக்கோம். நீ அடிச்சு போட்டாலும் இங்கே தான் வருவோம். எல்லா டிவி எல்லாம் வருது, எல்லா சேனலும் வருது. கலைஞர் டிவி வர மாட்டேது. ஒரு கட்சிக்காரன் கூட, சூரியன் கட்சிக்காரன் வர மாட்டோம். நாங்கள் நிறைய பேர் சொல்லிட்டோம்.
உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாங்க நல்லா இருக்க கூடாது, எங்க குடும்பம் நல்லா இருக்க கூடாதா?
வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ 10 நாட்களுக்கு மேலே சென்னையோட முக்கிய இடமான சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் தூய்மை பணியாளர்கள் சில கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தோட எக்ஸாக்டான காரணம் என்ன, எதுக்காக இவ்வளோ நாளாக வந்து மழை வெயில்னு பார்க்காம போராடிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு கவர்மெண்ட் தரப்புல இருந்து அவங்களுக்கு சொன்ன விஷயங்கள் என்னவா இருக்கு, இதுக்கான தீர்வுகளாக வந்து கவர்மெண்ட் என்ன எடுக்க போறாங்க அப்படின்ற ஓவராலான டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது INFO366. 10 நாட்களுக்கு மேலா சென்னையில் மிக முக்கியமான இடம், ரொம்பவே சென்சேஷனலான இடமா இருக்கக்கூடிய சென்ட்ரல்ல 10 நாட்களுக்கு மேலே தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. வெயில் மழை அப்படின்னு எதையுமே பொருட்படுத்தாம அவங்களோட கோரிக்கையை முன் வச்சு கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட முக்கியமான கோரிக்கை என்ன, இந்த 10 நாளா நடக்கக்கூடிய போராட்டத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள்ல ராம்கி அப்படின்ற ஒரு பிரைவேட் கம்பெனி கீழே வேலை பார்க்கணும், அவங்களுக்கு டெண்டர் விட்டதுனால அவங்க கீழே இவங்கெல்லாம் வேலை பார்க்கணும் அப்படின்றத எதிர்த்து தான் இப்ப தூய்மை பணியாளர்கள் 10 நாட்களுக்கு மேல போராடிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, சென்னையோட 5 and 6 இந்த மண்டலங்களுக்கு உட்பட்ட ராயபுரம் அண்ட் திருவிக்கா நகர் இந்த மண்டலங்கள்ல கிட்டத்தட்ட 4500க்கும் மேல தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கறாங்க. இப்ப அவங்க எல்லாருமே இந்த ராம்கி அப்படின்ற பிரைவேட் கம்பெனி கீழே தான் வேலை பார்க்கணும் அப்படின்றத தான் வந்து வலியுறுத்தி இருக்காங்க நம்மளோட கவர்மெண்ட். ஏன்னா டெண்டர் அவங்களுக்கு தான் போயிருக்கு, நீங்க இதுக்கப்புறம் அவங்க கீழே தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு வேலை நிரந்தரம் இல்லை, எங்களோட வேலைக்கு உத்தரவாதம் கிடையாது, பணி நிரந்தரம் அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க. இவ்வளோ நாளா 10 நாட்களா போராடிட்டு இருக்காங்க. ஆனா இப்பதான் மக்களோட கவனத்தை ஈர்த்து இன்னும் சில கட்சி தலைவர்களோட கவனத்தை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம் இந்த ஒரு போராட்டம். ஏன்னா ரீசெண்டா தான் பல தலைவர்கள் அவங்க நேர்ல போய் மீட் பண்ணி இது தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னுமே வந்து இந்த தூய்மை பணியாளர்களோட கோரிக்கை அப்படின்றது எதுவுமே நிறைவேற்றப்படலை. பேச்சுவார்த்தையுமே வந்து கிட்டத்தட்ட 7 கட்டங்களா நடந்திருக்கு. எல்லா பேச்சுவார்த்தையுமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் இப்ப 23,000 ரூபாய் வந்து சம்பளம் வாங்குறாங்க மாசம் மாசம். இதுவே அவங்க கவர்மெண்ட் சொல்ற மாதிரி அந்த ராம்கி கம்பெனி கீழே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களோட சம்பளம் அப்படின்றது 18,000 ரூபாவா தான் இருக்கும். இதுல வந்து பிஎஃப்ஆ இருக்கட்டும், அதுக்கப்புறம் இஎஸ்ஐ, எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப், அவங்களோட குழந்தைக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் வரும் அப்படின்னாலுமே அவங்களோட வேலை நிரந்தரம், வேலை பாதுகாப்பு அப்படின்றது இருக்குமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறையா இருக்கு. இதனால நாங்க அந்த ஒரு பிரைவேட் கம்பெனி கீழே வேலை பார்க்க முடியாது அப்படின்றத தான் வந்து தூய்மை பணியாளர்கள் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய அட்வொகேட் ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒட்டுமொத்தமா இந்த சென்னை சிட்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 20,000க்கும் மேல தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு மாசம் 50 கோடி அப்படின்னு வந்து ஒதுக்கி செலவானாலுமே வருஷத்துக்கு 600 கோடி தான் வந்து செலவாகும் கவர்மெண்ட்டுக்கு. இதுவே இந்த ஒரு விஷயம் பிரைவேட் கம்பெனி கீழே போகுது அப்படின்னா இப்ப இந்த ராயபுரம், திருவிக்கா நகர் இந்த மண்டலங்களுக்கு மட்டுமே வருஷத்துக்கு 272 கோடி வந்து செலவாகும். ஆக மொத்தம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம கவர்மெண்ட் வந்து பிரைவேடைஸ் ஆக்குறாங்க தூய்மை பணியாளர்களோட இது அப்படின்றது சிக்கனத்துக்காகவோ இல்ல செலவை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ இல்ல, இது ஒரு லீகலான ஊழலா நடக்குது. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஊழல் வந்து ஒரு ரோடு போடுறதுல வந்து இருக்கும். டெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா 200 கோடி வந்து டெண்டர் போடுறாங்க அப்படின்னா 100 கோடி தான் அவங்களோட செலவா இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 100 கோடி வந்து அந்த பொலிட்டீஷியனுக்கோ அங்க இருக்கக்கூடிய டெண்டர் எடுக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து போயிடும். இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஊழலா இருக்கும். ஆனா இப்ப இந்த ஊழல் அப்படின்றது லீகலான ஊழல்களா மாத்தி அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பரிமாணமா வந்து மாறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய டெண்டர் அப்படின்றது பல அமைச்சர்களோட பினாமி கம்பெனிங்களா தான் வந்து இருக்கு. ஸோ மறைமுகமா வந்து அவங்களுக்கான தேவைகளுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி கவர்மெண்டோட விஷயங்களை பிரைவேடைஸ் ஆக்குறாங்க அப்படின்றது இப்ப சமீப காலமா அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதனால பாதிக்கப்படக்கூடியது பொதுமக்களும் அந்த வேலைகளை செய்யக்கூடிய பணியாளர்களும் தான் அப்படின்றத ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஒரு போராட்டத்துக்கான கவர்மெண்ட் அண்ட் அந்த பணியாளர்களோட பேச்சுவார்த்தை வந்து 7 கட்டங்களா நடந்தது. ஆனா இப்ப கடைசியா நடந்த அந்த 7ஆம் கட்டம் பேச்சுவார்த்தையுமே வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மேயர் பிரியா அவர்களும் சரி, அமைச்சர் அவர்களும் சரி, எங்களோட கோரிக்கைகளை வந்து என்ன அப்படின்னு கூட கேட்க ரெடியா இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் வேலைக்கு வாங்க, உங்களோட வேலைக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர எங்களோட கோரிக்கைகள் என்ன அப்படின்றத அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அரசு தரப்புல இருந்து என்ன விளக்கம் இருக்கு அப்படின்னா, அவங்களோட கோரிக்கைகள்லாம் நாங்க வந்து கேட்கிறோம், அவங்க ஃபர்ஸ்ட் வேலைக்கு வரட்டும், அவங்களோட வேலை பாதுகாப்பு அப்படின்றதுக்கு நாங்க ஃபுல்லா அஷூரன்ஸ் கொடுக்குறோம். அவங்க பிரைவேட் கம்பெனி கீழே வந்து வேலை பார்த்தாலுமே கவர்மெண்டோட சூப்பர்விஷன்ல தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வேலைக்கு வந்து எந்த ஒரு அச்சமும் இருக்காது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் இந்த தூய்மை பணியாளர்கள் இல்லை அப்படின்னா எதுவுமே, முக்கியமா வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த ஊரே நாறிடும் அப்படின்றது தான் உண்மை. ஒரு நாள் அவங்க வந்து வேலைக்கு வரல அப்படின்னாலுமே எந்த அளவுக்கு மோசமான விளைவுகள் இருக்கும் அப்படின்றத இப்ப ராயபுரம் அண்ட் திருவிக்கா நகர்ல இருக்கக்கூடிய மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ 10 நாள் அவங்க வேலை போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்க சமயத்துல அங்க எந்த ஒரு குப்பைகளுமே அள்ளல. இதனால அந்த இடமே வந்து நாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் வந்து நம்மளோட ஸ்டேட் முழுக்க வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு போய் முடியும்? தூய்மை பணியாளர்கள் 10 நாளா போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட வாழ்க்கையே போராட்டமா தான் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. நீங்க இந்த ஒரு நிகழ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட போராட்டத்துக்கு பின்னாடி இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரோட தூண்டுதலோ இருக்கு, கவர்மெண்ட் வந்து அவங்களோட வேலைக்கு பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லியும் அவங்க வந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி யாரோட தூண்டுதலோ இருக்கு அப்படின்ற மாதிரியும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஓவராலா இந்த தூய்மை பணியாளர்களோட போராட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதுக்கான தீர்வா என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மக்களோட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.